வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா, விதைப்பை வலிக்கு 2 மாதம் பிபிக்யூ மற்றும் திராட்சை விதை மாத்திரை சாப்பிட்டேன். இப்போது வலி பரவாயில்லை. அடுத்து உயிரணுக்கள் அதிகமாக மாத்திரை எடுக்கலாமா அண்ணா? ஒரு வீடியோ போடுங்க அண்ணா. என்னுடைய உயிரணுக்கள் 0லிருந்து 6 எண்ணிக்கை தான் இருக்குது அண்ணா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. முதல்ல வந்து தம்பிங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கு வந்து பொருளாதாரம் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி வந்து விதை ஆதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி தங்கத்தில் சேதாரம் இருக்கோ அது மாதிரி வந்து விதையில் சேதாரம் வந்துச்சு அப்படின்னா வந்து செய்கூலி பிரச்சனை அதிகமாகிடும், செய்ய முடியாது. அதனால் வந்து விதை ஆதாரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். விதை நல்லா இருந்தால் தான் முளைக்கும், அதை வந்து புரிஞ்சுக்கணும், சரியா? அதனால் அந்த விதை கொட்டையில் வந்து எப்போயுமே அடிபடாமல் பார்த்துக்கணும். ஒரு ஆணுக்கு வந்து வேரிகோசில் பிரச்சனை வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உயிரணுக்கள் குறையும் அப்படின்றத நீங்கள் வந்து தயவு செய்து உணரணும். விதை நலம், விதை ஆதாரம், விதையோட அந்த ஆதார சக்தி ஒழுங்காக இருந்தால் தான் விந்து ஆதாரம் கிடைக்கும், சரியா? ஸோ விந்து ஆதாரம் இருந்தால் தான் வந்து உந்து ஆதாரமாக இருக்கும், சரியா? இல்லைன்னா என்ன தான் உளுந்தாலும் காயமும் படாது, காயமும் காயப்படுத்தவும் முடியாது, சரியா? ஸோ விதையில் விந்து உற்பத்திக்கு வந்து டெஸ்டோஸ்டிரான் நிறைய சுரக்கணும். விதையில் அதாவது உருவாகக்கூடிய நாளமில்லா அந்த சுரப்பு டெஸ்டோஸ்டிரான் ஆண்மை ஊக்கி நீர் வந்து அதிகமாக சுரக்கணும். அது அதிகமாக சுரக்கிறப்ப வந்து விந்து அதிகமாக உருவாகும். ஒரு சிலருக்கு வந்து இந்த விதைநாள சுருளால் வெரிகோசில் இருக்கிறதுனால அதாவது ரிஃப்ளெக்ஸ் ஆகும். ஸ்பெர்ம் வந்து முழுசாக வெளியில் வராமல் நீ பாதி மட்டும் வெளியில் போ, நான் உள்ளே இருந்துக்கிறேன்னு சிலது உள்ளே இருந்துக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ டெஸ்டிக்கலில் இன்ஃப்ளமேஷன் உண்டாகி விதைகளில் ஸ்பெர்மட்டோஜீன்ஸ் உருவாகக்கூடிய இடங்களில் எபிடிடிமில் சிஸ்ட் வரலாம், எபிடிடிமிஸ் வரலாம் சிஸ்ட்டு. அந்த மாதிரி வலது இடத்துல வந்து எபிடிடிமிஸ் வந்தது அப்படின்னா ஸோ வந்து உயிரணுக்கள் உருவாகிறதோட ரேஷியோ குறையலாம். ஸோ அப்போ வந்து வேரிகோசில் இருக்கக்கூடாது, ரிஃப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது, எபிடிடிமிஸ் சிஸ்ட் இருக்கக்கூடாது. விதை வந்து நல்லா சரியான அளவில் நீள அகலத்தோடு இருக்கணும். காரணம் அதிகமான கைப்பழக்கம், டைஃபாய்டு, மலேரியா, மஞ்சக்காமாலை இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வேரிகோசில் பிரச்சனை வரும்.
அதிகமான உஷ்ணம் இருந்தாலும் வேரிகோசில் பிரச்சனை வரும். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வேரிகோசில் பிரச்சனைக்கு ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய விவிக்யூ திராட்சை விதை ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும். வாங்க முடியாதவங்க, வசதி குறைவாக இருக்கிறவங்க தயவு செய்து வந்து பூண்டு கஞ்சி ஒரு நாள், பார்லி கஞ்சி ஒரு நாள், கருப்பு திராட்சை கையளவு எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கருப்பு திராட்சையை ஜூஸாக எடுங்க. சரியா? ஒரு சிலர் அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வந்து என்ன ஆகுன்னா அந்த திராட்சை விதையில் வந்து இரிட்டன்ட் ரேஷியோ அதிகமாக இருக்கும். இரிட்டன்ட் அதாவது தொண்டையில் போய் ஒரு இரிட்டபிளை உருவாக்கும். ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா த்ரோட் இரிட்டேஷன் ஆகும், த்ரோட் அலர்ஜி ஆகும், சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து கருப்பு திராட்சையை ஜூஸாக போட்டு சாப்பிட்றப்ப ஒரு விதையில் இருக்கக்கூடிய அந்த இரிட்டன்ட் பவரு ஒரு 10% தான் வந்து ஜூஸ் லெவலில் வந்து மிக்ஸ் ஆகும். மற்றதெல்லாம் வந்து அந்த சீடு வேஸ்ட்டில் வந்து போயிடும். சரியா? ஸோ அதனால் வந்து வேரிகோசில் அப்படின்னா வந்து ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய விவிக்யூ திராட்சை விதை மாத்திரை ரொம்ப அற்புதமாக பலன் தரும். நிறைய நீங்கள் கமெண்ட்ஸில் பார்க்கலாம். அப்படியே வந்து உங்களால் முடியலை, வாங்க முடியலை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பூண்டு கஞ்சி ஒரு நாள், பார்லி கஞ்சி ஒரு நாள், திராட்சை ஜூஸு டெய்லி. அதே மாதிரி வந்து வெள்ளை பூசணி நல்லா எடுங்க. கலர்ச்சிக்காயும் மிளகும் சேர்த்து அதை கொஞ்சம் ரெகுலராக எடுக்கிறப்ப வேரிகோசிலுக்கு நல்லது. அது மாதிரி வந்து விதை குளியல் பண்ணணும். நல்லா ஒரு மக்கில் வந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு, ஏன்னா நம்ம எல்லோரும் வந்து ஒரு பக்கெட் குளியல் தான் இன்றைக்கி குளிச்சிட்ருக்குறோம். யாருமே வந்து மணிக்கணக்காக குளிக்கிறது இல்லை. அந்த காலத்தில் குளத்துல குளிப்பாங்க, பம்ப் செட்டில் குளிப்பாங்க, அந்த தான் இருந்தது. இப்போ குளம் பம்ப் செட்லாம் வந்து ரியல் எஸ்டேட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் குளத்தை பார்த்தாலும் அதை மெத்தி ரியல் எஸ்டேட் போட்டுருவான். பம்ப் செட்டையும் எல்லாத்தையும் காலி பண்ணி அதுலேயும் ரியல் எஸ்டேட் போட்டான். ஸோ அதனால் வந்து அப்படியெல்லாம் குளிக்க முடியாது. அதனால் வந்து நல்ல ஒரு ஜக்கில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு, 1 லிட்ரு கொள்ளளவு உள்ள ஒரு ஜக்கில் தண்ணி எடுத்துக்கிட்டு உங்களுடைய 2 விதையை உள்ளே போட்டுறணும். ஆமாம், இப்படி பிடிச்சிக்க வேண்டியதான். சரியா? விதையை போட்டுட்டோன்னா அந்த விதைக்கு வந்து விதையில் இருக்கக்கூடிய ஹீட்டு குறையணும். அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈர துணியை கட்டாதடா வயிறு ஊதிரும்பாங்க. அது அந்த காலம். ஏன்னா மணிக்கணக்காக குளிச்சுட்டு மறுபடியும் ஈர துணியை கட்டினோன்னா வயிறு ஊதிக்கும். இப்போ நம்ம குளிக்கிற பக்கெட் குளியலுக்கு ஈர துணியை கட்டலாம். ஸோ நல்ல ஒரு ஈர துண்டை கட்டலாம். இல்லை வந்து நம்மளுடைய ஜட்டியை நல்லா நனைச்சி அப்படியே வந்து போட்டுக்கலாம். அப்போ அந்த விதையில் வந்து அந்த சில்னஸ் வந்து கிடைக்கும். அப்போ அது வந்து சரியாகும். இந்த வேரிகோசில் வந்து அதீதமான உஷ்ணத்தில் வரும், அதீதமான குளிர்லையும் வேரிகோசில் வரும். இப்போ ஊட்டியில் இருக்கிறாங்க, கொடைக்கானலில் இருக்கிறாங்க, ஏற்காடில் இருக்கிறாங்க. அவங்க வந்து சிலர் வந்து நல்ல ஒழுக்க சீலர்களாக இருந்தாலும் வேரிகோசில் வரும். அது காரணம் என்னென்னா வந்து அதீதமான கூலண்ட் இருந்தாலும் வரும், அதிகமான ஹீட் இருந்தாலும் வரும். நம்ம ஆதவன் பார்மாவில் வெட்டை மேக எண்ணெய்னு ஒன்று கொடுப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆலை இலை, அம்மான் பச்சரிசி இலை, அவுரி இலை, வெட்பாலை இலை, இப்படி சில மூலிகைகளை கலந்து நாம் வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் உங்களுக்கு வந்து ஒரு அரை லிட்டரு கொடுப்போம். அதை வந்து இரவு நேரத்தில் நல்லா தொப்புளில் வைக்கணும். அந்த எண்ணெயை தொப்புளில் அப்படியே அதுக்கு நேர் எதிர L4 L5 அங்கே முதுகில் தொப்புளில் தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும், முதுகில் தேய்க்கணும், தொடை இடுக்கில் தேய்க்கணும். நல்லா ஆணுறுப்புலையும் விதையிலையும் அந்த எண்ணெயை தேய்ச்சிங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஸோ வேரிகோசில் வந்து இம்மிடியேட்டாக ரிலீஃப் ஆகிறதுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். வேரிகோசில் வந்து உயிரணுக்களை பாதிக்கும். இந்த தம்பிக்கு பாருங்கள், 0லேருந்து 6 அந்த மாதிரி எண்ணிக்கையில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த வேரிகோசிலுக்கான நியதிகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு உயிரணுக்களுக்கான உணவுகளை எடுக்கலாம். நாம் அறிமுகப்படுத்திய அமிர்த கஞ்சி உயிரணுக்களை நல்லா உருவாக்கும். அதே போல் வெள்ளரி விதை, பூசணி விதை, வெள்ளை பூசணி, இதை வந்து இந்த காம்பினேஷன் இரவு நேரத்தில் ஒரு ஸ்பூன் வெள்ளரி விதை, ஒரு ஸ்பூன் பூசணி விதை ஊற வச்சு காலையில் வந்து ஒரு வெள்ளை பூசணி ஒரு 50 கிராம் எடுத்து மிக்சியில் போட்டு அது கூட ஊற வச்சதை தண்ணியோடு சேர்த்து நல்லா அரைச்சி பூசணி பால் எடுக்கணும். அந்த பூசணி பாலை விடாமல் கரெக்டாக எடுக்கிறப்போ வந்து நல்லா உயிரணுக்கள் வந்து அதிகமாக வந்து பெருகும். அத்திப்பழத்தை நல்லா அத்திப்பழத்தை நைட்டு ஊற வைக்கணும். இரவு நேரத்தில் அத்திப்பழத்தை ஊற வச்சு அதை காலையில் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி கொஞ்சம் மில்கோடு சேர்த்து சாப்பிட்றப்பையும் நல்லா உயிரணுக்கள் வந்து அதிகமாக ஊறும். ஸோ நம்மளுடைய ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய ஓரிதழ் தாமரை, நீர்முள்ளி, அதாவது நம்மளுடைய கோகிலாட்சா, ரத்தன புருஷ் உயிரணுக்களை வந்து பிரமாதமாக உருவாக்கும். அதே போல் வெட்டிவேர் கேப்சியூலு, நம்மளுடைய நெறிஞ்சிமுள் கேப்சியூலு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காம்பினேஷன் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது. அதாவது ஆக்டிவ் மொட்டைல், சந்தான விருத்தி, புத்திர ஜீவா, இது எல்லாமே உயிரணுக்களை வந்து நல்லா உருவாக்கும். ஸோ உயிரணுக்கள் கண்டிப்பாக விதை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குறையும். இந்த 0 to 6ன்றதெல்லாம் வந்து சில நேரங்களில் ஒலிகோஸ்பெர்மியா அந்த ஸ்டேஜில் இருக்கும். இன்னும் சில நேரத்தில் வந்து அது அசோஸ்பெர்மியா, விந்தணுக்களே இல்லாத நிலை அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய ஆண்களுக்கு வந்து உயிரணு கோளாறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த உயிரணு கோளாறுகள் குறைய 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 வந்து உங்களுடைய டாமினேஷன் பவரும் குறையும், மேன்லி மஸ்குலின் பவரும் வந்து குறையும். ஸோ அப்படியெல்லாம் வந்து குறையாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா வந்து ஆண்மையை பெருக்கக்கூடிய, வீரியத்தை உருவாக்கக்கூடிய உயிரணுக்கள் குழந்தை பெறுறவங்களுக்கு வேணும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் வேணும். சரியா? குழந்தை பெற்றாச்சு அப்படின்னா கூட ஒரு ஆண்மை வீரியம், ஒரு மஸ்குலின் பவர் எதை வச்சு வரும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தளவை வச்சு, அந்த விந்தளவோட கொள்ளளவை வச்சு தான் வரும். சரியா? ஸோ அதனால் வந்து அளவில்லாத ஆண்மையை பெற அணுக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய எபிசோட்ஸ் நான் போட்டிருக்கேன். கேள்வி கேட்ட தம்பி வந்து அப்படியே ரிவர்ஸில் போங்க, எப்படி ஆண் உறுப்பில் தோலை இப்படி இழுக்கிறோமோ அது மாதிரி நம்ம சேனலுக்கு உள்ளே அப்படி இழுத்து உள்ளே போங்க, நிறைய எபிசோடு இருக்குது, பாருங்கள், பலனடைங்க. நன்றி.
For appointment Dr. Arun Chinnaiya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.